கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கென்யா நாட்டிலே வேலைக்கு சென்ற ஒரு வெள்ளைக்கார நர்ஸ் தன்னுடைய வீட்டிலே வேலை செய்வதற்கு அந்த உள்ளூரில் உள்ள ஒரு இளைஞனை தெரிவு செய்தார். அந்த கருப்பின இளைஞன் அவருடைய வீட்டிலே தோட்ட வேலை மற்றும் கடுமையான வேலைகளை செய்து வந்தான். அவனுக்கு அந்த வீட்டின் எல்லா வேலைகளையும் அவள் சொல்லிக் கொடுத்தாள். நன்றாக கற்றுக்கொண்டு செய்ய ஆரம்பித்தான். ஒரு 3 மாதங்கள் கழித்து அவன் அவளிடம், நான் ஒரு முஸ்லிம் ஷேக் வீட்டுக்கு வேலைக்கு செல்ல விரும்புகிறேன், எனவே நான் 3 மாதம் நன்றாக வேலை செய்தேன் என்று எனக்கு சர்டிபிகேட் கொடுங்கள் என்று கேட்டான். அவன் வேறு வேலைக்கு போகாமல் தன்னிடத்திலேயே பணியாற்ற வேண்டும், எல்லா வேலையும் சிரமப்பட்டு கற்றுக் கொடுத்திருக்கிறோமே என்று அவனிடத்திலே, நீ ஏன் வேறு வேலைக்கு செல்ல விரும்புகிறாய், இங்கேயே தொடர்ந்து பணியாற்ற வேண்டியதுதானே, உனக்கு வேண்டுமானால் சம்பளத்தை உயர்த்தி தருகிறேன் என்று சொன்னாள். அப்பொழுது அவன் சொன்னான், இந்த தேசத்திலே கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், எங்களுக்கென்று எந்த மதமும் இல்லை, எனவே நான் ஒரு கிறிஸ்தவனாகவோ முஸ்லீமாகவோ மாற வேண்டும் என்று விரும்பினேன். ஒரு 3 மாதம் கிறிஸ்தவர்களிடத்திலும் முஸ்லிம்களிடத்திலும் வேலை செய்து பார்ப்போம், அப்பொழுது அவருடைய மதத்தை குறித்து எனக்கு ஏதாவது தெரிய வரும், அவருடைய செயல்களை கொண்டு அவர்கள் போதிக்கிற மதம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரிய வரும், அப்பொழுது அந்த மதத்தில் நான் சேர்ந்து விட வேண்டும், நான் ஒரு கிறிஸ்தவனாகவோ முஸ்லீமாகவோ மாற வேண்டும், அதற்காகத்தான் 3 மாதம் உங்களிடத்திலே வேலை செய்தேன், இன்னொரு 3 மாதம் ஒரு முஸ்லீம் இடத்திலே வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னான். அப்பொழுது அவள் யோசித்து பார்த்தாள், இந்த 3 மாதங்களும் அவனை எப்படி நடத்தினோம், நம்மை கொண்டு கிறிஸ்தவத்தை அறிய வேண்டும் என்று அவன் வேலைக்கு சேர்ந்திருக்கிறான் என்றால் நாம் அவனிடத்தில் எப்படிப்பட்ட கரிசனை உள்ளவர்களாய் நடந்து கொண்டிருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களை அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். தான் அப்படி எதுவும் செய்யவில்லையே, அப்படியானால் என்னை கொண்டு கிறிஸ்தவத்தை அவன் எடை போட்டால் அது சரியாக இருக்குமா என்று யோசித்தாள். ஆனாலும் அவன் விரும்பியபடி சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிவிட்டாள். அப்பொழுது அவனிடத்திலே கேட்டாள், நீ முதலாவதே இதை என்னிடத்திலே சொல்லியிருக்கலாமே என்று சொன்னாள். அப்பொழுது அவன் சொன்னான், நான் உங்கள் மதத்தை கற்றுக்கொள்வதற்காக இங்கே சேர்ந்தேன் என்றால் நீங்கள் வேறு விதமாக உங்கள் முகத்தை எனக்கு காட்டியிருப்பீர்கள், உங்கள் செயல்பாடு இருந்திருக்கும். அப்படியானால் இயல்பாகவே உங்கள் மதத்தின் தன்மை என்ன என்பதை நான் சொல்லாவிட்டால் தானே சரியாக வெளிப்படுத்துவீர்கள், அதனால் தான் சொல்லவில்லை என்று சொன்னான். நாம் இன்றைக்கு நம்மை கொண்டு கர்த்தரை ஜனங்கள் அறிய வேண்டும், அப்படித்தான் அறிய முயற்சி செய்கிறார்கள். கிறிஸ்தவர்களை கொண்டுதான் கிறிஸ்தவம் எப்படிப்பட்டது என்று தீர்மானிக்கிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசித்தோ அறிந்து கொண்டோ அதன் பிறகு கிறிஸ்தவ மதத்தை குறித்து முடிவு செய்வதில்லை. கிறிஸ்தவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அதை கொண்டுதான் முடிவு செய்கிறார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாய் இருந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். பவுலப்போஸ்தலன் தன்னை கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதி என்று சொல்லுகின்றார். கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசித்து கிறிஸ்துவை குறித்து நற்சான்று பகர்வதாக கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.